Good morning. நாளைக்கு காலையில் நம்ம பழைய பஸ் ஸ்டாண்டு, அதாங்க புது பஸ் ஸ்டாண்டாக இருக்குல்ல, அந்த பழைய பஸ் ஸ்டாண்டு திறக்க போகிறாங்க.
Good morning. இதான் பழைய பஸ் ஸ்டாண்டு, பெரிய பஸ் ஸ்டாண்டு.
நாளைக்கு என்ன திறக்கிறது, நம்ம மக்களுக்கு இன்றைக்கி ஃபுல்லாக சுற்றி காமிச்சிடலான்னு பிளான் பண்ணி ஒரு வீடியோ எடுக்க வந்தாச்சு.
எஸ்.
இந்த பாருங்க, நம்ம ஜங்ஷனுக்குள்ளே வரும்போது உள்ள முதல் என்ட்ரன்ஸ் இதுதான். அப்படியே சுற்றி நம்ம சாந்தி ஸ்வீட்ஸு, அப்புறம் ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷன் போகிறதுக்காக உள்ள ரோட்டில் வரும்போது நம்மளுடைய பழைய பஸ் ஸ்டாண்ட் புது பஸ் ஸ்டாண்டு எப்படி இருக்குது பாருங்க. சூப்பராக இருக்குல்ல. இப்போ பழைய பஸ் ஸ்டாண்டு புது பஸ் ஸ்டாண்டு ஆகிடுச்சு, புது பஸ் ஸ்டாண்டு பழைய பஸ் ஸ்டாண்டு ஆகிடுச்சு. ஆனால் நம்மெல்லாம் மறந்துடக்கூடாது, ரெண்டு பஸ் ஸ்டாண்டுக்குமே பேர் இருக்குது. நம்ம அதிகமாக அதை யூஸ் பண்ணுறதே இல்லை. இப்போ இது வந்து நம்முடைய பெரியார் பேருந்து நிலையம். ஏன்னா புதுசுன்னு சேர்த்துக்குங்க. அது மாதிரி நம்ம புது பஸ் ஸ்டாண்ட் சொல்லக்கூடிய பழசா மாதிரி இருக்க பஸ் ஸ்டாண்ட் வந்து வேந்தாங்குளத்தில் இருக்குல்ல, அது பாரத ரத்னா எம்ஜிஆர் பேருந்து நிலையம். நம்ம அப்படி சொல்லியே பழகிப்போம். ஏன்னா நம்ம எல்லாருமே பேசும்போது இப்போ புதுசாக உள்ளவங்களுக்கு என்ன பழைய பஸ் ஸ்டாண்டு புது பஸ் ஸ்டாண்டு இல்லைங்க, பழைய பஸ் ஸ்டாண்டு தான் இப்போ புது பஸ் ஸ்டாண்டு, புது பஸ் ஸ்டாண்டு பழைய பஸ் ஸ்டாண்டுங்கன்னு விசு ஸ்டைலில் குழப்பிடக்கூடாதுல்ல, சரிதானே? அது எப்படியோங்க, காலேஜ் மாதிரி இருக்குது, ஸ்கூல் மாதிரி இருக்குது, அதெல்லாம் தாண்டி ஜங்ஷனில் சென்டரில் இப்படி ஸ்ட்ரக்சரில் இந்த பில்டிங் இருக்கிற பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுக்கு எப்படி இருக்குது பார்த்துட்டு சொல்லுங்கள். என்ன உங்களுக்காக தான் ஸ்பெஷலாக போய் அதிகாலையிலே போய் வீடியோ எடுத்து போட்டாச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க நம்ம பஸ் ஸ்டாண்டை.